அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த காஸ்டியூம்ல நீங்க என்னை பார்க்கும் போதே தெரிஞ்சிருப்பீங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத. நான் இஸ்லாமுக்கு மாறி இருக்கேன். என்ன சொல்றது, ஒரு 2010லேயே நான் இஸ்லாமுக்கு மதம் மாறிட்டேன். பட் இப்போதான் எனக்கு சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் பத்திரிகையில, மீடியாவுக்கு, மற்ற எல்லாருக்குமே சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல என்னோட குடும்பத்தில் இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா அப்பா வந்து ஃபுல்லாக ஹிந்து ஃபேமிலி, அம்மா சைட் ஃபுல்லாக எல்லாரும் கிறிஸ்டியன். ஸோ நான் இப்போ முஸ்லிம். ஸோ it's like என்ன சொல்றது, என் வீட்டில் ஒரு இந்தியன் நேஷ்னாலிட்டி இருக்குன்னு கூட சொல்லலாம், ஒரு ஒற்றுமை இருக்குன்னு கூட சொல்லலாம். அண்ட் என் குடும்பத்தில் நான் இதை போய் டிஸ்கஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எல்லாரும் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, யாரும் இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கல. அண்ட் லேட்டர் ஆன் பார்த்து பார்த்து அவங்களுக்கு பழகி போயிடுச்சுன்னே சொல்லுவேன். இந்த மாதிரி புர்கால என்னை பார்த்து பார்த்தே அவங்க பழகிட்டாங்க. அண்ட் லேட்டர் ஆன் அவங்க சொன்ன விஷயம் வந்து, நீ எனக்கு ரொம்ப முக்கியம், you are very important to us, like உன்னோட கேரக்டர், உன்னோட குணம், அண்ட் நீ எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொண்ணு. ஸோ உனக்காக வந்து நாங்கள் வந்து அந்த மதம் மற்ற விஷயங்களுக்காகலாம் வந்து உன்னை நாங்கள் எந்த ஒரு காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னோட சிஸ்டர்ஸ், என் கசன் சிஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, சவிதா கனிதேக்கெல்லாம். ஸோ நான் நிச்சயமாக அதை மறக்க மாட்டேன். ஸோ வித் my family சப்போர்ட்டோட இப்போ இன்னைக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, லவ் பண்ணுறோன்றதுக்காகலாம் மாறணும் அப்படின்னா, மாறினதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு அந்த லவ் பண்ண பையனுக்கும் எனக்கும் ஏதாவது ப்ராப்ளம் வந்து விட்டு போயிட்டானா நான் மாறினதுக்கு அர்த்தமே இல்லாமல் இருக்கும். ஒரு மதத்தை பற்றி தெரியாமல் சும்மா ஜஸ்ட் லைக் that ஒரு பையனுக்காக மாறுறோம் அப்படின்னா நம்மளால அந்த மதத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது, லைஃபும் இந்த சைட் போயிடும். ஸோ எல்லாமே போய் ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருப்போம். ஸோ எனக்கு அந்த விஷயம் கரெக்டாக படலை. எனக்கு பட்டது இஸ்லாம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். எவ்வளோ அதனுடைய சட்டங்கள் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த தெரிஞ்சு புரிஞ்சு தான் நான் மதம் மாறினேன். அதை பற்றி நான் சில விஷயங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னன்னா, ஒரு என்ன சொல்றது, எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல, ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு அதை பத்தி சொல்றதுக்கு. பட் ஃபர்ஸ்ட் என் மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆன ஒரு விஷயம், நான் வந்து 2007 எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நிறைய இடங்களுக்கு வந்து எல்லா இடத்துக்கும் தனியா போக வேண்டியது இருந்தது. என்னோட பர்சனல் லைஃப்ல நிறைய இடங்களுக்கு தனியா போக வேண்டியது. ப்ரொஃபஷனல்ல போகும்போது பிரச்சனை இல்லை, பட் பர்சனல் லைஃப்ல வந்து நம்ம சில மார்க்கெட்ஸ், பர்சனல் லைஃப்ல இருக்கிற நம்ம ஃபேஸ் பண்ற எல்லா இடங்களுக்குமே, அதாவது ஃபுட் மார்க்கெட், ஃபிஷ் மார்க்கெட்ஸ், நிறைய பப்ளிக் க்ரௌட் இருக்கிற இடங்கள், ரங்கநாதன் ஸ்ட்ரீட், இந்த மாதிரி இடங்களுக்குலாம் தனியாக போகும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா பீயிங் Actress உங்களுக்கே தெரியும் எல்லாம் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அண்ட் நார்மலாகவே ஒரு பொண்ணு போனால் கேலி கிண்டல் அதெல்லாம் it's all just for fun எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயத்த நான் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ நான் அப்போ வந்து ஒரு சேஃப்டிக்காக நம்ம புர்கா வேர் பண்ணலாம், ஸோ அது நமக்கு ஒரு கம்ஃபர்ட் லெவல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் புர்கா வேர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ புர்கா வேர் பண்ணிட்டு இருக்கும்போது, வேர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் லெவல் இருந்தது. வெளி இடங்கள்ல இந்த மாதிரி போகிறதுக்குலாம் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருந்தது. போன வேலையை டக்குன்னு முடிச்சுட்டு டக்குன்னு வர மாதிரி இருந்தது. யாரோட தாட்ஸ் பற்றி கேட்க வேண்டியதில்லை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. தென் புர்கா வேர் பண்ணாமல் அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் போகும்போது ரொம்ப மனசு இறுகின மாதிரி, லைக் ஏதோ சம்திங் ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் என் மைண்டில் ஒரு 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 மைண்டில் வந்து இஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு முதல் ஒரு ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லணும்னா அந்த விஷயம்தான். ஏன்னா நான் அந்த டைமில் வந்து எனக்கும் இஸ்லாம்னா வந்து பொதுவாக எல்லாரும் சொல்கிற மாதிரி ஒரு தீவிரவாதம் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப பேடாக தான் நானும் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கிற தாட்லலாம் நான் இல்லை. ஸோ பட் என்னமோ சம்திங் இருக்குது, ஒரு புர்கா வேர் பண்ணாலே நமக்கு இவ்வளோ சந்தோஷம் இருக்கும்போது அந்த இஸ்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதா என்ன என்ன அதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த ஆர்வத்தை அப்படியே கண்டினியூ பண்ணேன். அதாவது இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் குரான்ல 1000 ஹதீஸ் இருக்கு, 1000 உண்மைகள் இருக்கு. அது எல்லாமே வந்து விஞ்ஞானத்தோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் குரான் புத்தகத்துல இன்னைக்கு உலகம் எப்படி வந்துச்சு, உலகத்துல என்னென்ன நடக்கும், உலகம் அழியறதுக்கு முன்னாடி என்னென்ன சாட்சிகள்லாம் இருக்கு, ஐ மீன் என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நான் வந்து குரான்ல ரெஃபர் பண்ணேன். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that எல்லா மதங்களும் நல்ல விஷயத்தை தான் சொல்லுது. எந்த மதமும் வந்து யாரையும் கெட்டு போக எதுவுமே சொல்லலை. அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்க ஒரு ஒரு மதத்தை ஃபாலோ பண்றோம். அதே மாதிரி தான் இஸ்லாமும் நல்ல விஷயங்களை சொல்லுது. பட் ஆனால் இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் இங்க நல்லதை மட்டும் சொல்லாம நல்லதை செய்யணுன்றதை கட்டாயமும் படுத்திருக்காங்க, கடமையும் ஆக்கி வச்சிருக்காங்க. பேர் வந்து எம்ஜி ரஹிமா, எம் அப்பாவோட இனிஷியல், ஜி கிரேசி ரஹிமா. பேர் வந்து சேஞ்ச் பண்ணணும்லாம் கிடையாது. என்னன்னா மோனிகான்ற நேம்க்கு வந்து ஒரு பேட் மீனிங்காக இருந்தது. லைக் தனிமையாக வாழ்றது, செயின்ட்டாக இருக்கிறது, சன்னியாசியாக போகிறது, அந்த மாதிரிலாம் பேட் மீனிங் இருந்தது. ஸோ எனக்கு அதனால ஏன்னா நான் நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறேன்னா யூஸ்வலாக எல்லாரும் இந்த அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி இதெல்லாம் பார்த்து தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. அண்ட் வெற்றிகரமான பேராக இருக்கும். அதாவது வெற்றிமாறன், மணிமோகன், இந்த மாதிரி அந்த மாதிரி நேம்ஸ் தான் இருக்கும். பட் இது வந்து அந்த மாதிரி மீனிங் நேம்லாம் கிடையாது. ஒரு நல்ல பொண்ணு, இரக்கமான பொண்ணு, ஹெல்ப் பண்ணுற பொண்ணு, அந்த மாதிரி மீனிங் தான் ரஹிமாக்கு. ஸோ நான் நேம் சேஞ்ச் பண்ண ரீசன் இதுதான். லைக் அந்த பேரில் கொஞ்சம் தவறான மீனிங் இருந்தது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால I just change. இன்னைக்கு என் லைஃப்பை திரும்பி பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம், நான் ரொம்ப ஒழுக்கமாக எந்த தப்பும் செய்யாமல் ஒவ்வொரு பணமும் நடிச்சு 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 தான் சம்பாதிச்சேன். எதுவுமே வந்து ஒரு அங்கே போய் இங்கே போய் அந்த தப்பு பண்ணி இந்த தப்பு பண்ணி பப்புக்கு போய் ட்ரிங்க் பண்ணி அந்த மாதிரிலாம் நான் எதுவும் ஏர்ன் பண்ணல. ஸோ அது நினைக்கும் போது இன்னைக்கு என் லைஃப்பை திரும்பி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் இந்த ரூம் ஃபுல்லாக நன்றின்னு எழுதி வச்சா கூட பத்தாது.